இந்த பாட்டுக்கெல்லாம் போட்டிருக்காங்க, எழுதி படம் நடித்து போட்டிருக்காங்கன்னு சும்மாவா போடுறாங்க? எந்த அளவுக்கு அவங்களுடைய மனசை வந்து அது ஆட்கொண்டு இருந்தாக்கா இந்த பூக்களுக்கெல்லாம் பாட்டு எழுதுறாங்க. எவ்வளோ அழகு இந்த பச்சை இலைக்குள்ள இந்த வெள்ளச்சி எங்கேருந்து வர, எங்கேருந்து வந்தீங்க, அந்த மாதிரி இருக்குது. இதுலேயே எத்தனை விதமான கலர் இருக்குது. அதெல்லாம் தான் நினச்சேன். எல்லாம் செடியை பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்குது. டிசம்பர் செடின்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. இதுலேயே டார்க் நீலம், லைட் நீலம், டார்க் ரோஸு, லைட் ரோஸு, அதுலேயே ஒயிட் அண்ட் ப்ளூவில் மிக்ஸ் ஆன நாம கலர். அந்த டிசம்பர் இருக்கிறதுலே அல்டிமேட்டான டிசம்பர் அது பூவு. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த டார்க் ப்ளூ, இந்த ஒயிட்டு, அப்புறம் இந்த நாம கலர், அது ரெண்டும் பிடிக்கும். அது ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கிறது தான் அந்த நாம கலர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சூப்பர். அதே மாதிரி இங்கே ஒரு செடி இருக்குது, இதுலேயும் வச்சிருக்கு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, போன அதுக்கு முன்னாடி வருஷத்தில் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன பூவாக வச்சுருந்துச்சு. அதெல்லாம் நான் கொஞ்சம் பறிக்கலை. இது அந்த மாதிரி ரொம்ப சின்ன பூவாக வச்சுருந்ததுனால பறிக்காமல் விட்டுட்டேன். இதெல்லாம் என்ன ஆச்சுன்னாக்க விதையாக உருவாகி அந்த விதைக்குள்ள 4 விதை, 2 விதை, 1 விதை அந்த மாதிரி இருக்குது. அது போய் எல்லா இடத்துலையும் விழுந்து கிட்டத்தட்ட ஒன்று, அதுலேயே 4 செடி இருக்குது. 5 செடி வச்சா இது ஒரு செடி, 6 செடி வச்சா இன்னும் ஒரு இடத்துல இருக்குது. 7 செடிக்கும் மதர் இவங்க தான். அந்த 7 செடிக்கும் மதர் இவங்க தான். எனக்கு கிடைச்சது இந்த ஒரே ஒரு குச்சி, இந்த அளவுக்கு ஒரு குச்சி கிடைச்சது. எடுத்துட்டு வந்து நட்டு வச்சு அது ரொம்ப ஸ்லோ. இதுக்கெல்லாம் அவசரப்பட்டு வரலன்னு இது பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது. வச்சு விட்டு கிட்டத்தட்ட 3-4 மாதம் ஆச்சு அதனுடைய துளிர் இந்த அளவுக்கு வர்றதுக்கு. அதுக்குன்னு வளர்றதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுருக்குது. அது இயற்கை இவங்கள மாதிரி அப்சர்வ் பண்ணி வாழ்கிறதுக்கு மனுஷனுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இவங்கெல்லாம் இயற்கையை அப்சர்வ் பண்ணி வாழ்கிறாங்க. பார்த்துக்கோங்க. Thank you.